தாய் தமிழ் உறவுகளுக்கும் இன பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்க. வீர வணக்கம். நம் மொழி காக்க, நம் இனம் காக்க, நம் மண் காக்க, நம் மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி, உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை.
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை,
கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து, நாம் தமிழராய் தலை நிமிர்வோம்,
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிர்வோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
அங்க பாருங்க. அந்த கயிறு இழுங்க, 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 இழுங்க.
அது அந்த கயிறு விடணும்.
Slow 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 slow, மெதுவா மெதுவா
மெதுவா மெதுவா.
இரு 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 இரு, ஸ்லோ ஸ்லோ. இரு தம்பி, இரு இரு இரு. கொஞ்சம் பாட்டு முடியும்.
மேலே
சார் எடுத்துக்கிறீங்களா?
பறக்குது பறக்குது புலிக்கொடி,
பறக்குது பறக்குது புலிக்கொடி,
சிறக்குது சிறக்குது தமிழ் குடி,
சிறக்குது சிறக்குது தமிழ் குடி,
பறக்குது பறக்குது புலிக்கொடி. நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
இந்தாப்பா, பூ போடுங்க, கம்பத்து போடுங்க, இங்க போடுங்க, போடுங்க, அப்படியே தான் போடுங்க, மேல
மேல அப்படியே
போதும் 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 போதும். அங்க பாருங்க, அங்க பாருங்க.
போட்டா
இல்ல இல்ல, அவங்க தான் போடணும், அவங்க தான் போடணும், அவங்க தான் போடணும். ரைட். ஆமா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எல்லாம் அங்க பாருங்க, அங்க பாருங்க, அப்படி திரும்பி பாருங்க, எல்லாம் பாருங்க. இந்த கொடியேற்ற நிகழ்வை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட பொருளாளர் அருமை சகோதரர் செந்தில்குமார் அவர்கள் ஒரு சில சொற்பொழிவை இங்கு ஆற்றுவார்.
அன்பு தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பான காலை வணக்கம். நான் கண்டிப்பா வந்து ஒரு சிறு இதில் ஒரு கொடி ஏற்றுறோம் அப்படின்னா ஒரு 15-20 பேர் தான் வருவாங்க. உண்மையிலே வந்து குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் கண்டிப்பா இத்தனை பேர் ஒரு 50ல இருந்து 60 பேர் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. ஒவ்வொரு நாம வந்து அரசியல் எதுக்காக செய்யறோம்னா நம்ம இதுக்காக இல்லாம நம் தமிழ் இனத்திற்காக நம்ம செய்யறோம். இந்த சிறு விதை, இந்த சிறு கொடியேற்றம் கண்டிப்பா பெரிய ஆலமரமா ஒரு விதையா பெரிய இதா வளர்ச்சி அடையும். கண்டிப்பா நம்ம ஒரு மாற்று சக்தியாக திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நாம் உருவாகி கொண்டிருக்கிறோம். நமக்கான பலம் வந்து இவ்வளவு நாள் தெரியாம நம்ம கண்டிப்பா இருந்தோம். இப்ப எல்லாரும் வந்து இளைஞர்கள்கிட்ட ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கு, இளைஞர்கள்ட்ட ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. திலீபன் ஐயா இங்கெல்லாம் இவங்களெல்லாம் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறாங்க. நான் எதிர்பார்க்கல உண்மையிலே இவ்வளவு ஒரு கூட்டம் ஒரு இதுல வந்து சிறு பகுதியில் இவ்வளவு கூடும் அப்படி எதிர்பார்க்கல. சிறப்பு. இவர்களெல்லாம் கண்டிப்பா வளர்ந்து நாம் தமிழருக்கான வரும் சட்டமன்ற தேர்தல் விரைவில் வர இருக்கிறது. ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியது இந்த 5 வருட எலெக்ஷன் தான். இந்த தேர்தலில் வந்து நம்ம ஒரு முறை தெரியாம ஒரு 500 ரூபா 1000 ரூபாய்க்காக நம்ம மாற்றி வாக்களிப்பது வந்து நம்மளுடைய கழுத்துக்கு நாமளே சுருக்கு கயிறை மாட்டுவதற்கு சமமான ஒரு இது. நாம் தமிழர் பிள்ளைகள் வந்து எந்த ஒரு சமரசமும் இல்லாம ஜாதி மதங்களை கடந்து முதல்ல ஃபர்ஸ்ட் நம்மளை வந்து பிரிச்சு வைக்கிறதே ஜாதி மதங்கள் தான் இங்க பிரிச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க திராவிட கட்சிகள். அந்த ஜாதி மதங்கள் எல்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம தொடை தெரிந்துட்டு நம்ம சகோதரர்களை ஒன்றிணைஞ்சு அதுக்காக தான் நாம் தமிழர் என்ற ஒரு இது எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லி நாம தொடங்கி இருக்கிறோம். அந்த தொடக்கத்துல வந்து எல்லாருமே வந்து பெரியவங்க பணபலமோ அதிகார பலமோ யாருக்கிட்டையும் இல்லை, இருந்தாலும் தன்னுடைய கை காசை தன்னுடைய உழைப்பை கொடுத்துட்டு ஒவ்வொருத்தரும் இங்க இருக்கிறாங்க. அந்த எண்ணங்கள் வந்து நம்மளுடைய நல்ல எண்ணங்கள் வந்து நல்லபடியா நிறைவேற நாம் தமிழருக்கு வாக்களிங்க. உங்களுக்காக உங்களுடைய இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் நீங்க குரல் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நிச்சயமா இந்த பகுதியில் இருக்கிறவங்க வந்து போராடுவாங்க. எங்களை அழைத்தாலும் நாங்க வேற அந்த பகுதியிலிருந்து வந்து போராட தயாரா இருக்கிறோம். திலீபன் ஐயா இருக்கிறாரு, இங்க இருக்கிற கிளை பொறுப்பாளர்கள், இங்க இருக்கிற அன்பு நிறைந்த சகோதரர்கள், நம் இயக்கத்தின் மீது பற்று கொண்டவர்களுக்கு வந்து மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்க ஊர்ல வந்து நடக்கிற ஒரு இந்த மாதிரி ஒரு நிகழ்வுல கண்டிப்பா நான் கலந்துப்பேன். எனக்கு ரொம்ப மன மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய வாக்குகளை வந்து தயவு செஞ்சு பொன்னான வாக்குகள், தங்கத்தை கூட வாங்கிட முடியும். ஆனா அந்த வாக்குகள்ன்றது வந்து நிச்சயமா வந்து மிகப்பெரிய ஒரு ஆயுதம். நம்மை வந்து சுரண்டிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதம் வாக்கு என்ன ஆயுதத்தை தவறா பயன்படுத்திடாதீங்க, தவறா போட்டுறாதீங்க. நமது சின்னம் விவசாய சின்னம். நீரின்றி எப்படி உலகம் அமையாதோ அதே மாதிரி உணவின்றி இந்த உலகத்துல யாருமே வாழ முடியாது. நாம் வந்து விவசாயிங்க, நமக்கு கடவுளா பார்த்து கொடுத்த ஒரு சின்னம் தான் விவசாய சின்னம். அந்த விவசாய சின்னத்துல வாக்களிச்சு தயவு செஞ்சு உங்களுடைய மிக அற்புதமான பொன்னான வாய்ப்பு வாக்கு வங்கியை ஓட்டு இதை வந்து விரயம் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி எப்படியோ நீங்க காலங்காலமா இப்படியோ போட்டு இருந்திருக்கலாம். இனி விஷயம் தெரிஞ்சு நாம் தமிழருக்கு வாக்களிங்க. நமது சின்ன விவசாய சின்னம். இந்த பகுதியில கொடியேற்றது வந்து நான் வந்து கலந்துக்கிறது வந்து அவ்வளவு சந்தோஷம் இருக்கு, மன நிறைவு தருது. எல்லாருக்கும் வந்து ஒரு புரட்சி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர். நன்றி உரையாற்றுவார் திலீபன் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப நாம வந்து காலாகாலமா நாமளே பார்த்துட்டு இருக்கிறது என்ன விஷயம்னா, 50 ஆண்டு காலமா திராவிட அரசியல் தான் நம்ம வந்து இதுவரையிலுமே பார்த்திருப்போம். முதல் முறையா தமிழ் தேசியத்துக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் ஒரு அரசியலை முன்னெடுக்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த புலிக்கொடியை வந்து இன்னைக்கு நாம ஏந்தி பிடிச்சிருக்கிறோம். இது நம்ம வந்து 1000 ஆண்டுகளுக்கு முன்னே நம்ம முப்பாட்டன் ராஜராஜ சோழன் இந்த புலிக்கொடியை ஏந்தி உலகம் முழுக்க ஆட்சி பண்ணாரு. அந்த காலகட்டத்திலேயே தமிழன் தான் உலகம் முழுக்க பரவி கிடந்த இனத்துல தமிழன் தான் முதல் மனிதனா தோன்றி இந்த உலகையே ஆட்சி செய்த தமிழன் இன்னைக்கு வந்து ஒரு மாநிலத்துல ஆட்சி பண்ண முடியாத அளவுக்கு ஒடுக்கப்பட்டிருக்கான்னா அதுக்கான காரணம் திராவிட அரசியல், அவங்க பண்ண சதிகள். அதனால தயவு கூர்ந்து திராவிடத்துல மூழ்கி கிடக்காதீங்க, சாதியை பார்த்து ஓட்டு போடாதீங்க.
திமுக அதிமுகன்ற பக்கத்துக்கு போகாதீங்க. குறிப்பா பணம் வாங்கி ஓட்டு போடுறத தவிருங்க. நேர்மையான அரசியலை முன்னெடுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு எல்லாரும் ஆதரவு கொடுங்க. உங்களுடைய வருங்கால சங்கதிகள் வாழ்வுல வளமோடு எல்லா தேவைகளும் பெற்று மகிழ்வோட வாழணும்னா நாம் தமிழர் கட்சியை கட்டாயம் நீங்க ஆதரிக்கிற கட்டாயத்துல நீங்க வந்திருக்கீங்க. அதனால தயவு கூர்ந்து உறவுகள் அனைவரும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தில் வாக்களிச்சு இங்க அரூர் சட்டமன்ற தொகுதியில போட்டியிடுற வேட்பாளரை பெருமளவு வெற்றி பெற செய்யுங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர். இங்க இந்த நிகழ்வை முன்னெடுத்த அருமை சகோதரர்கள் எல்லா பேரும் சொல்லலாம், இருந்தாலும் மொத்தம் நான் வந்து ராமாபுரம் கிளை சார்பா பொறுப்பாளர்களுக்கு அரூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இதுல வந்து நாம் தமிழர்னா எல்லாமே ஒண்ணுதான். இதை வந்து யாரையும் தனிச்சு ஒரு தனி மனிதனை தூக்கி பிடிக்க முடியாது. அதனால இங்க இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒவ்வொருவருடைய முயற்சியும் ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அதனால இங்க இருக்கிற பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் புரட்சிகர வாழ்த்துக்கள். இதுல வந்து கலந்துகிட்ட நல்லன் கொட்டாய் பொறுப்பாளர்களுக்கு கண்டிப்பா புரட்சிகர வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. இவங்க இப்போ அடுத்த வாரம் நல்லன் கொட்டாயில வந்து கிளையும் கொடிக்கம்பமும் அங்கேயும் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள். எங்களால் முடிஞ்ச உதவிகள் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். அதை முன்னெடுத்து நீங்க சிறப்பாக செய்வீங்க அப்படின்ற நம்பிக்கையில எல்லாத்துக்கும் புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். கையில் மறைச்சிக்கலாம். நான் கண்டுபிடிச்சேன். ஏன் வாங்க ஐயா ராஜேந்திரன், ஐபிசி நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன ராஜேந்திரன்? ரொம்ப நன்றிம்மா, இவ்வளவு நேரம் வந்து நின்னது. வெயிலா இருக்கு. இந்தாம்மா, இந்தாங்க. இது வந்து உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். அதனாலதான் சாக்லேட் தராம இது கொடுக்குறோம்.